தாவீது இப்படி சொல்லுகிறார், நானோ ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். எத்தனை பேருக்கு இந்த வசனம் தெரியும்? ஆமாம், என்ன வசனம் சொன்னேன் சொல்லுங்க? நானோ ஜீவனுள்ளோருடைய தேசம். ஜீவனுள்ளோருடைய தேசம்னா என்ன? நம்ம வாழ்கிற தேசம். சொல்லுங்க, என்ன தேசம்? ஆமாம், இந்த தேசத்தில் நன்மையை காண்பேன். ஆமாம், கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நன்மையை காண்பேன் என்று விசுவாசிக்கலன்னா கெட்டு போயிருப்பேன். அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு? ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் எனக்கு என்ன வரும்? நன்மை வரும். நீங்கள் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த காலவேளில் சொல்கிறீங்க, ஆமாம், நன்மை எனக்கு வரும், நிச்சயமாக நன்மை வரும், நன்மையை நான் காண்பேன். ஆமாம், விசுவாசத்தில் தான் அவரை தொட முடியும், அவரிடத்துல கிட்டி சேர முடியும். மறுபடியுமாக நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். இந்த புதிய வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறதான முடிவை கொடுக்கும்படி, ஆமாம், கர்த்தர் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் எப்பொழுதும் நன்மைக்கு ஏதுவானவைகள் தான். ஆமென். நன்மை வரும், நன்மை காண்பு.